ஆட்டுக்கறி வந்துட்டு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஏற்கனவே பார்த்துருப்பீங்க.
பார்த்துட்டு பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குற போய் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நேரமாக வரும்போது ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எந்த இடத்துல இருக்கோம்னா எக்ஸாக்டாக வந்துட்டு நம்ம சரவணம்பட்டியில் இருக்கோம். ஸோ சரவணம்பட்டியிலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம்.
உங்கள் பேர் என்னங்கம்மா?
சரஸ்வதி.
எத்தனை வருஷமாக கடை போட்டிருக்கீங்க?
நம்மளது ரொம்ப நாளாச்சு.
மக்களே, Bannari Amman mutton chicken stall. Mutton ஒரு கிலோ தான் நல்லா இருக்குது. ஏலாட்டுக்கறி தான். வந்தீங்கன்னா வாங்கி. எவ்வளோங்கம்மா?
என்ன ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா.
ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா தலை. பாருங்க எப்படி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளாடு தான் வச்சிருக்காங்க, குறும்பாடு கிடையாது.
ஆ வெறும் மிளகா
எவ்வளோ வேணும்?
எவ்வளோ?
எழுபது ரூபா. நூறு
நூறு கிராம்.
நூறு
மிளகா சாம்பார் தூள், குழம்புக்கு போடுற தூள். இங்க பாருங்க, மிளகாய் தூள், இது மல்லித்தூள்,
வெறும் மல்லி, வெறும் மல்லி, மஞ்சள்,
பாருங்க மஞ்சத்தூள்.
மஞ்சள் நல்லா இருக்கு. மஞ்சத்தூள் நல்லா இருக்கு.
மஞ்சத்தூள் நல்லா இருக்கு பாருங்க.
எவ்வளோ மொத்தமாச்சு?
தக்காளி அறுபது ரூபாய் சொன்னீங்க.
ஃபோன் நம்பர் வேணுமா? தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு பதி
தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு. இந்த மல்லிகை ஜாமான் பொருளுக்கு மட்டும் டோட்டலாக எட்நூத்தி எழுபது ரூபா ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது அத்தனையும் சேர்ந்து இந்த கொத்தமல்லி புதினா வந்துட்டு தனியாக வாங்கினேன். ஸோ இது மட்டும் ஒரு இடத்துல ஒரு அக்கா கடையில் வாங்கினேன். அந்த அக்கா பார்த்தீங்கன்னாக்கா இது இவ்வளவும் சேர்த்து வெறும் குடல் பாருங்க, இது முத்தனை குடல் தான். ஸோ இது நல்லா விசில் விட சொல்லி சொன்னாங்க அந்த அம்மா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கறி வந்துட்டு எப்படி லட்டு மாதிரி இருக்குது. ஸோ இதை நல்லா முத்த முத்தனை ஆடுதான். இதை வந்துட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் நல்லா விட்டுக்கோங்க. Welcome back to our channel. இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பாட்டி வீட்டில் தான் இருக்கோம். ஸோ எதுக்காக இங்கேருந்து இன்ட்ரோ கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி குறும்பாளையம் போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். மட்டனு இங்கே தான் ஆட்டுக்கறி வந்துட்டு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே எங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குற போய் பாருங்கள். குறும்பாளையத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இது இன்றைக்கி ஒரு டெய்லி விலாக் மாதிரி, டெய்லி ரொட்டீன் மாதிரி நான் போடுறேன். ஸோ இது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய பாட்டி தான். ராதாவின் லைஃப் ஸ்டைல் சேனல் வச்சுருக்காங்க எங்களோட என்னோட சின்ன மாமியார். ஸோ அந்த சேனலுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்துட்டு நான் அந்த சேனலோட லிங்க் தரேன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களால் நீங்களும் அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நானும் எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் தான் போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். இது பாருங்கள், எங்கள் பாட்டி பாய் சொல்கிறாங்க. ஐயா போயிட்டு வரேன் ஐயா.
ஓ ஓகே மக்களே, போகலாமா?
ஆ நடங்க, எல்லாரும் போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க கணபதியில இருந்து நாங்க கிளம்பிட்டு இருக்கோம். பாருங்க, பேக் சைட்ல பாருங்க, கோபால்சாமி கோயில் காட்டுறேன் பாருங்க கோயில்.
இது கோயிலுங்க.
ஸோ இந்த கோயிலை தாண்டி தான் நாங்க போயிட்டு இருக்கோம். பாருங்க, இப்ப போயிட்டு இருக்கோம். கணபதி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு நாங்க. ஸோ அப்படியே கிளம்பிட்டு இருக்கோம். என்னடா மூஞ்சி என்னமோ மாதிரி இருக்குதுன்னு பாக்காதீங்க, ரெண்டு நாளா டேப்லெட் போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ அதனாலதான். ஓகே வாங்க, இப்ப நம்ம வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயாச்சு. கணபதி மூணாம் நம்பர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு நம்ம. ஸோ அப்படியே நம்ம போகலாம், போயிட்டு இருக்கோம் பாருங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு போற வழியில நான் வந்துட்டு காட்டுறேன், எங்கெங்க போறோம், எந்த வழியா போறோம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. போயிட்டு இருக்கிறோம். ஸோ ஓகே, அங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில நேரமா வரும்போது ரோடு பாத்தீங்களா எவ்வளவு ஃப்ரீயா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எந்த இடத்துல இருக்கோம்னா எக்ஸாக்டா வந்துட்டு நம்ம சரவணம்பட்டியில இருக்கோம். ஸோ சரவணம்பட்டியில இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம் பாருங்க. அப்படியே நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ போயிட்டு நம்ம அங்க வந்துட்டு மட்டன் என்ன ரேட்ல இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போனப்ப வந்துட்டு ரேட்டு ஓ கம்மியா தான் இருந்தது. இப்போ இப்போ ரேட் என்ன சொல்றாங்கன்னு தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா சரவண சரவணம்பட்டி தாண்டிங்கன்னாவே அங்கங்க அங்கங்க உங்களுக்கு கறிக்கடை மட்டன் கடை போட்டிருப்பாங்க. ஆனா பாத்துக்கோங்க, நல்ல கடையை பார்த்து நல்ல மட்டனா பார்த்து வாங்குங்க. கட்டுமேட்டு கிட்ட வந்து வாங்குனீங்கன்னாக்கா கொஞ்சம் கம்மியா கிடைக்கும் உங்களுக்கு. ஆஹ் ஆனா செம்மையா இருக்கும். கறி முத்தன கறி தான் இருந்தாலுமே டேஸ்ட் வந்துட்டு அல்டிமேட்டா இருக்கும். ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா மட்டனை எடுத்து நம்ம பிரியாணி தான் செய்ய போறோம். யாருக்காகனாக்கா என்னோட பையனுக்காக தான். ரொம்ப நாளா குழந்தை கேட்டுட்டே இருந்தது. நாங்களும் எங்களுக்கும் கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால நாங்களும் எடுக்கல. ஸோ அதனால ஆஹ் இப்ப எடுத்துட்டு இருக்கோம், எடுக்க போயிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு அப்படியே எனக்கு பிளட்டு கம்மியா இருக்குதுன்னு சொன்னாங்காட்டி செவரொட்டி வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவரொட்டியும் மட்டனும் ரெண்டும் சேர்த்து வாங்கலாம். வாங்க இப்ப நம்ம அங்க போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தமேட் முருகன் கோவில். ஸோ இந்த முருகன் நமக்கு எப்பவுமே துணை இருப்பான். ஸோ என்னை பொறுத்தவரையிலயும் எனக்கு முருகன் துணையா இருப்பாரு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த முருகனை வேண்டிக்கிட்டு ஸோ கர்த்தமேட்டு முருகன் கோயிலை தாண்டி போயிட்டு இருக்கோம். பாருங்க, நல்லா பாருங்க, தெரியுதா? அதோ மலை தெரியுது. ஸோ கூடி சீக்கிரம் நான் இந்த ஒரு கோயிலுக்கு வந்து நான் ஒரு வீடியோ உங்களுக்கு விளாக் ஒன்று போட போறேன். அது எப்பன்னு சொல்ல தெரிய சொல்ல முடியாது. ஸோ ஓகே வாங்க, இப்போ நம்ம அப்படியே கர்த்தமேட்டு முருகன் கோயிலை தாண்டி போயிட்டு இருக்கோம். பாருங்க பாருங்க, சைட்ல பாருங்க கடையெல்லாம் வச்சிருக்காங்க. மட்டன் ஸ்டால், மட்டன் கடை இருக்கா?
பார்த்துக்கோங்க. இப்போ இங்க இருந்தே சரவணம்பட்டி தாண்டின உடனேயே உங்களுக்கு அங்கங்க அங்கங்க கறிக்கடை கண்டிப்பா இருக்கும். ஸோ நல்ல கடையா பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மட்டனா பிடிச்சதா வாங்கி சாப்பிடுங்க. செக் பண்ணி வாங்கிக்கணும். ஏன்னா குறும்பாட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறி, செம்மறி ஆடு இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ வெள்ளாடு வாங்கி சாப்பிடுங்க. மேக்சிமம் வந்துட்டு வெள்ளாட்டு வாங்கி சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்லது. ஏன்னா அது வந்துட்டு நிறைய மூலிகைகளை சாப்பிட்ற ஒரு ஆடு தான். ஸோ அதனால எல்லாருமே குறும்ப வெள்ளாடு தான் நிறைய தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ ஓகே வாங்க, நாங்கள் மட்டன் கடைக்கு போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்தோம்னாக்கா நாங்கள் வண்டியில் பெட்ரோல் போட்டுட்டு ஸோ அப்படியே ம நேராக மறுபடியும் போயிட்டு இருக்கோம். பாருங்க, எனக்கு பேக் சைடில் பாருங்க, இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல இடமா இருக்கு. கோயம்புத்தூர்லேயும் நல்ல நல்ல பிளேசஸ் இருக்கு. ஸோ இந்த அன்னூர் சைடு, பொள்ளாச்சி சைடெல்லாம் போனீங்கன்னாக்கா இன்னும் கிராமத்து ஸ்டைல் உங்களுக்கு கிராமம் அவ்வளோ நல்லா அருமையான கிராமமாக இருக்கும். ஸோ ஓகே வாங்க, நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
மக்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மக்களே, நம்ம எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சார் பங் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு. கோயம்புத்தூருக்கு ரெண்டு நாள் வந்திருக்காரு, சுற்றுப்பயணமாக வந்திருக்காரு. அப்படி ஆமாம் மக்களே, வாக்காளர்கள் வாக்குச்சாவடி முக கருத்தரங்குன்னு ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தார். உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த நிகழ்ச்சி நடப்ப நடைபெற இடத்துல தான் நம்ம நின்றுட்டுருக்குறோம். அந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குறும்பாளையத்தில் எஸ்என்எஸ் காலேஜு அங்கே தான் நடக்குது. எஸ்என்எஸ் காலேஜில் நடக்குது. ஆமாம் மக்களே, அந்த வழியாக போகும்போது சரி நின்று ஒரு வீடியோ போட்டோம் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் ஏதோ உங்கள்கிட்ட சொல்ல வந்தாங்க. ஆனால் இந்த காற்று ஓவர் அடிக்கனால அவங்க பேசுகிறது சரியாக உங்களுக்கு கா உங்களுக்கு கேட்காதுன்னு சொல்லிட்டு தான் நான் வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏன் இந்த விஜய் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் கலந்துக்க முடியல அப்படின்னு தான் அவர் சொல்லிகிட்ருக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எங்கள் பாப்பா பிறந்தனால சிசேரியன் பண்ணியிருந்தாங்க பெரிய ஆஸ்பத்திரியில். சிசேரியன் பண்ணி பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டி மாதிரி வந்திருக்கு சொல்லி வலி ஓவராக இருக்குன்னு சொல்லி இருந்துக்க சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால தான் நம்ம ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம அலைஞ்சிட்டு இருந்தோம், ஸ்கேனு அதுன்னு அலைஞ்சிட்டு இருந்தோம் எடுக்கிறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு. அதனால் நம்ம வர முடியல சரியாக. அதான் எங்கள் ஒய்ஃபு உங்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் மக்களே, ஏன்னா விஜய் ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். என்ன பண்ணுறது மக்களே, அவர் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலான்னா கூட எங்களால் முடியல. அதை பற்றி தான் அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணலாம். ஓகே.
என்னங்க
ம்.
செவரட்டி எவ்வளோங்கம்மா?
நூற்றம்பது ரூபா.
உங்கள் பேர் என்னங்கம்மா?
சரஸ்வதி.
சரஸ்வதி.
எத்தனை வருஷமாக கடை போட்டுறீங்க?
நம்ம ரொம்ப நாளாச்சு கண்ணு.
சரிங்க சரி. ஐயா நீங்கள் மட்டுமா?
என் எனக்கு ஐயல்.
ஓ
ஓ வே வேலைக்கு இருக்கா அப்படிங்களா?
அவர் அவர் இறந்த ஒன்றரை வருஷம்.
சரி. கடை பேருங்கம்மா?
ஜெகதீஸ்வரன் மண் ஜெகதீஸ்வரன் மட்டன்.
சரி. மக்களே, Bannari Amman mutton chicken stall. Mutton ஒரு கிலோ தான், நல்லா இருக்குது. ஏழாட்டு கறி தான். வந்தீங்கன்னா வாங்கி. எவ்வளோங்கம்மா?
ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா.
ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா தலை. பாருங்கள் எப்படி தலை அருமையாக இருக்குது
பாருங்க, வெள்ளாடு தான் வச்சிருக்காங்க. காட்டுங்க, வெள்ளாடு தான் வச்சிருக்காங்க.
பாருங்கள். வெள்ளாடு தான் வச்சுருக்குறாங்க.
ஸோ அம்மா கடைக்கு வந்து வாங்கிட்டு போங்க.
பட்டத்தாச்சி அம்மா கோயில் முன்னால், கோயில் முன்னாலே
குறும்பாளையத்துக்கு போகிற வழியிலே முன்னாடியே இருக்கும் பாருங்கள்.
பட்டாச்சி அம்மா கோயில்.
பட்டத்தரசி அம்மன் கோவில்
பட்டத்தரிசி அம்மன் கோயிலுக்கிட்ட இந்த கடை இருக்குது, பார்த்துங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளாடு தான் வச்சிருக்காங்க, குறும்பாடு கிடையாது. ஸோ அந்த ஆட்டோட தலையை தீச்சு வச்சிருக்காங்க பாருங்க. வெள்ளாடு தான் வச்சிருக்காங்க, எந்த ஒரு கலப்படமும் இல்லை பாருங்க.
தலை ஒன்று போட்டுருங்கம்மா.
ஸோ யாராச்சும் வந்தீங்கன்னாக்கா, நம்ம வீடியோ பார்த்து வந்தீங்கன்னாக்கா, இந்த பட்டத்தரசி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தாலேயே அம்மாவோட சரஸ்வதி அம்மாவோட கடை இருக்கு.
குடம் எல்லாத்தையும் போட்டுருங்க.
கண்ணே ஒரு
பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜெகதீஸ்வரன் மட்டன் ஸ்டால்.
இல்லை அவர் வாங்கிட்டு போயிட்டாருங்களா? சரி
ஸோ வந்தீங்கன்னாக்கா எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே,
பாருங்க.
தம்பி நம்மளுக்கு தர வேணுமா?
ஆமாம், தலை வேணும். பாருங்க மக்களே, ஒருத்தர் தலை வாங்க வந்திருக்காங்க. நம்மளுக்கு தலை வாங்கியிருக்கிறோம், போட்டுருக்குறாங்க.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போய் கறியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு நல்லா தான் இருந்தது மக்களே, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன தெரியுங்களா, குறும்பாடு கொடுத்துட்டாங்க மக்களே, அதுதான் பிரச்சனை. வெள்ளாடு சொன்னாங்க, பார்க்குறக்கு வெள்ளாடு ஒன்று நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. சரி நாங்களும் வெள்ளாடுன்னு நினச்சி வாங்கி செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்த கறியெல்லாம் வேக வச்சதுக்கப்புறம் சுருங்கி சின்னதாகி போச்சு. அப்புறம் எனக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல மக்களே, சரியான இருமலாகி போச்சு. எனக்கு குறும்பாடு சேராது. அதனால் தயவுசெய்து நீங்கள் பார்த்து வாங்கிக்குங்க மக்களே.
இப்போ நாங்கள் வந்துட்டு கறி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் தான். தலை, குடல், மட்டன் மூணு சேர்த்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய். எக்ஸ்ட்ரா நூறுரூபாய்க்கு நான் வந்துட்டு குழந்தைங்களுக்காக குடல் இது வாங்கியிருக்கேன், ஈரல் வாங்கியிருக்கேன். ஸோ அது வந்துட்டு அது எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூபா ஆச்சு. வீட்டுக்கு போயிட்டு நான் கறியை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சந்தைக்கு போக முடிஞ்சா போய்
அப்படி சொல்லு.
அதுக்கு முன்னாடி நம்ம சந்தைக்கு போக முடிஞ்சா போயிட்டு சந்தையை ஒரு விளாக் எடுத்துட்டு போய்க்கலாம் வாங்க. காய் கொஞ்சம் மளிகை ஜாமான் இதெல்லாம் வாங்கணும் வீட்டுக்கு கொஞ்சம். ஆஹ் ஏன்னா குழந்தைங்க வீட்டுல இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்துட்டு அடிக்கடி ஏதாச்சும் செஞ்சு கொடு எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால நம்ம பெரியவங்களா இருந்தாக்க நம்ம கேட்க மாட்டோம். நமக்கே வாய் என்னமோ மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளே கேட்போம். குழந்தைங்க என்ன கேட்காதுங்களா? ஸோ அதுங்களுக்கு வேண்டி ஏதாச்சும் கொஞ்சம் ஸ்நாக்ஸு, மளிகை ஜாமான், வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம் வாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் கீரை வாங்கலான்ட்டு வந்தோம். ஸோ நாளைக்கு மண்டேன்றதுனால கீரை வாங்கலான்ட்டு வந்தோம். இங்கே பாருங்க, சுக்குடி கீரை பாருங்க. இந்த கீரையில பார்த்தீங்கன்னாக்கா அந்த மணத்தக்காளி பாருங்க, சுக்குடிக்காய் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க. ஸோ இப்போ இதை நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போக போகிறேன். Okay friends.
கூட்டம்
பூண்டு அரை கிலோ நூறுரூவா, ஒரு கிலோ நூறுரூவா. பூண்டு பையன்.
ஒரு கிலோ நூ எவ்வளோங்க?
ஆ, வெறும் மிளகா
எவ்வளோ வேணும்?
எவ்வளோ? நூறு
கால் கிலோ எழுபது ரூபா, நூறு
நூறு கிராம்.
நூறு போட்டா
ஆ ஆ கால் கிலோ எழுபது ரூபாயாம்மா.
ம் எவ்வளோ?
வாங்கிக்கலாமா? கால் கிலோ எழுபது.
எது?
மிளகாத்தூள், இது தனி மிளகாத்தூள்
ஆ அதே வாங்கி அதான்.
வெறும் மிளகாய்
சரி வா கொடுங்க.
கொடுத்துருங்களா? கால் கிலோ. ஆமாங்கம்மா. இஞ்சி பூண்டு ஒரு கிலோ கொடுத்துருங்க. இஞ்சி வேண்டாங்கம்மா, இஞ்சி இருக்கு, பூண்டு மட்டும் வேணும்.
இதான் வரேன். வேற எதாங்க?
வேற பட்டை
பட்டை, கிராம்பு, சோம்பு, இலை நாலு ஐட்டம் எங்கிட்ட இருக்கு. பட்டை, கிராம்பு, சோம்பு, இலை நாலுமே எங்கிட்ட இருக்கு. எக்ஸ்ட்ரா எங்கிட்ட இருக்கு.
நாலு, அது மட்டும் தான் வேணும்.
நாலு கலந்து ஒரு ஐம்பது கிராம் போட்டுடலாம், ஐம்பது ரூபா கலந்து.
ஐம்பது பா.
சக்தி மளிகைன்னு போடு.
சத்தி மல்லிகை கடைங்களா? உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணா?
கால் கிலோ கொடுத்துருங்கண்ணா.
ஆ என்ன?
Nine eight four two one nine eight four two one zero three one seven.
சரி பார்த்துங்க மக்களே, வந்தீங்கன்னா இங்கே வாங்கிக்கோங்க, எல்லாமே கிடைக்கும். மசாலா ஐட்டம், மசாலா காய்கறி கடையெல்லாம்
மிளகு எவ்வளோங்கண்ணா?
மிளகு நூறு கிராம் நூறுரூவாடா.
இருக்குது.
ஆ, மிளகு நூறு கிராம் நூறு ரூபாயாம்மா.
தூள் பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்குது, வாசம் நல்லா இருக்குது.
ஏறி வந்து
நல்லா இருக்கு.
இது நம்ம ரெடி பண்ணுறது வாங்குறது.
இதெல்லாம் வந்துட்டு ஹோம் மேட் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ம மிளகா சாம்பார் தூள், குழம்புக்கு போடுற தூள். இங்க பாருங்க, மிளகாய் தூள், இது மல்லித்தூள்
வெறும் மல்லி, வெறும் மல்லி, மஞ்சள்.
பாருங்க, மஞ்சத்தூள்.
மஞ்சள் நல்லா இருக்குது, மஞ்சத்தூள் நல்லா இருக்குது.
மஞ்சத்தூள் நல்லா இருக்கு பாருங்க. எல்லாம் ஹோம் மேடு இதெல்லாம்.
மக்களே, அப்படியே பாரதி நகர் சந்தைக்கு போயிட்டு வந்துடலான்னு வரும்போது பாருங்கள், வீட்டில் கொஞ்சம் மளிகை ஜாமானை வாங்கிட்டு போட்டுடலான்னு மளிகை ஜாமானை வாங்கிட்டு இருக்கிறோம். பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, அப்புறம் சுண்டல், உங்களுக்கு மசாலா ஐட்டம், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எல்லாமே இந்த அண்ணாட்ட கிடைக்கும். இந்த அண்ணா ஃபோன் நம்பர் சொன்னார், ஆனால் சவுண்டில் சரியாக கேட்கல. மெயின் ரோட்டில் ரோட்டில் சவுண்டாக அதெல்லாம் சரியாக கேட்கல, அது சரியாக கொடுக்க முடியல. பாருங்கள், சரியான கூட்டம் பாருங்கள் கடையில். அப்படியே பக்கத்தால் பார்த்தீங்கன்னா இந்த அக்கா அவங்க தக்காளி விற்றுட்டு இருந்தாங்க. அவங்க கடை இன்னொரு கடை பார்த்தீங்கன்னா காய்கறி கடை வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இந்த காய் இந்த கடை தான் கூறு போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு கூறு வந்து இருபது ரூபா தான் மக்களே. அதையும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தை தாண்டி வந்தீங்கன்னா கணபதி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும் கணபதிக்கு. இந்த கணபதியிலேருந்து நம்ம சத்தி போகிற ரோட்லேயே வந்தீங்கன்னா நம்மளுக்கு கணபதி தாண்டி அத்திப்பாளையம் பிரிவு வரும். அத்திப்பாளையம் பிரிவில் வந்து தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு பாரதி நகர் வரும். பாரதி நகர் ச கேட்டால் சொல்லுவாங்க, சந்தை எதுன்னு கேட்டாவே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. கோயிலுக்கிட்ட தான் இந்த கடை இருக்கும். ஆமாம் மக்களே, கோயிலுக்கிட்டேயே இந்த கடை இருக்குது, மெயின் ரோட்லேயே. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் சந்தை வந்து செயல்படும். மற்ற நேரம் இந்த கடை இருக்காது, சாரி சந்தை இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் இந்த சந்தை. பார்த்துக்குங்க, கோழிலேருந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஆடு மட்டும் கிடைக்காது. கோழி உங்களுக்கு காய்கறி மளிகை சாமான் எல்லாம் வாங்கலாம். பாருங்கள், கோழி வந்து உங்களுக்கு உயிரோடு வந்து வச்சு வச்சு விற்றுட்ருப்பாங்க. நாட்டுக்கோழி பண்ணைக்கோழின்னு எல்லாமே கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு கருங்கோழிலேருந்து எல்லாமே இங்கே கிடைக்கும் மக்களே. ஆனால் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கிங்க. ஏன்னா நாட்டுக்கோழி சொல்லி உங்களுக்கு பண்ணைக்கோழி கொடுத்து ஏமாற்றிடுவாங்க. பாருங்கள், இங்கே கோழி உயிரோடு வாங்கி பக்கத்தாலே வெட்டுற கடையும் இருக்குது. நீட்டாக வெட்டி சுத்தம் பண்ணி வீட்டுக்கு வாங்கிட்டு போய்க்கலாம். பாருங்கண்ணே, கோழி உயிரோடு இங்கே விற்கிறாங்க.
வந்து நேரமாகவே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம லேட்டாக வந்தாங்காட்டி நமக்கு வந்துட்டு எல்லாம் காலியாயிருக்கு. நேரமாக வந்திருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு கோழி எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்ததால் எனக்கு வீடியோ அந்த அளவுக்கு எடுக்க முடியல. ஸோ வீட்டில் போயிட்டு காட்டுறேன், என்னென்ன பொருள் வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம போ போ வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இந்த அம்மாவங்க உப்பு விற்றுட்டு வந்தாங்க. இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக உப்பு விற்றுட்ருக்குறாங்க மக்களே. முதல்ல இந்த அம்மா மாட்டு வண்டியில் விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆட்டோ ஒன்று சொந்தமாக வாங்கி அதில் டிரைவர் ஒருத்தரை வச்சு இந்த அம்மா வியாபாரம் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இந்த அம்மாட்ட உப்பு வந்து சூப்பராக இருக்குது மக்களே. நீ கடையில் வாங்கி ரெண்டு ஸ்பூனு போடணும்னா இந்த அம்மாட்ட ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும், உப்புக்கு நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இந்த அம்மாட்ட ஒரு ரெண்டு படி உப்பு வாங்கிட்டு போயிடலான்னு உப்பு வாங்க வந்திருக்கிறோம். இப்போ வாங்க மக்களே.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் ரெண்டு பேரும் எந்திரிக்கல. நல்ல வேலை பொருளுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. கடுகு கால் கிலோ, இது எல்லாமே கடுகு, க கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பச்சைப்பயிறு, பச்சை பட்டாணி, அப்புறம் தட்டைப்பயிறு, கொள்ளு, கொடை கொள்ளு, குடலு, சீரகம், மல்லி.
குடல் ஃப்ரீயாக கொடுத்தாரு.
குடல் ஃப்ரீயாக கொடுத்தாரு எங்களுக்கு.
ம இத்தனை பொருள் வாங்கினாலும் மக்களே பாருங்கள், குடல் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு.
இத்தனை பொருள் வாங்கினங்காட்டி குடல் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.
அப்புறம் சோப்பு ரெண்டு ஃப்ரீயாக கொடுத்தாரு. பாத்திரம் கழுவுற சோப்பு.
மிளகு, சீரகம், வெந்தயம், அப்புறம் இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள், இங்க பாருங்க மஞ்சத்தூள், சாம்பார் தூள்,
வாங்கிக்க தம்பி.
இதெல்லாமே வந்துட்டு வீட்டில் அவங்க ஹோம் வீட்டில் அவங்க வந்துட்டு ஹோம்மேடாக அரைக்கிறது. பாருங்க, நான் சாம்பிள் பார்க்கறதுக்கு வேண்டி நான் எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்துட்டு நான் ரெண்டு மூணு டைம் சமைச்சு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறேன் உங்களுக்கு. வாசம் செம்மையாக இருந்தது. இந்த குழம்பு தூள் வந்துட்டு சாம்பாருக்கு போடலாம், மற்ற புளி குழம்புக்கு போடலாம்னு சொன்னார். நம்ம நான் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பூண்டு வந்துட்டு கிலோ வந்துட்டு நூற்றி இருபது ரூபாய் பொடி பூண்டு.
நல்லா இருக்குது.
பூண்டு இந்த மாதிரி மேக்சிமம் இந்த மாதிரி வா இந்த மாதிரி ஒத்த பூண்டு வாங்குங்க.
ஒத்த போடு.
ஏன்னாக்கா இதில் வந்துட்டு வேஸ்டேஜ் அதிகமாக வராது. ஸோ முழுசு முழுசா அந்த க ஒரு ஒரு கட்டை வர்ற பூண்டை வாங்கினாக்கா உங்களுக்கு வேஸ்டேஜ் அதிகமாக வரும் அதில். ஸோ இதுதான் வர்த்து. இதை இந்த மாதிரி பூண்டு வாங்குங்க. அப்போ பூண்டு வந்துட்டு நூற்றி இருபது ரூபாய் கிலோ. இங்கே பாருங்க, மல்லி இருபது ரூபா, மல்லி இலை வந்துட்டு இருபது ரூபா, அப்புறம் புதினா இருபது ரூபா. இது வாங்கணும் நம்ம காய்கறி சந்தையில். ஸோ இன்னும் காய் தக்காளி எல்லாமே வாங்கியிருக்கோம், வீடியோ பார்த்துருப்பீங்க. தூளுப்பு ஒரு பேக்கெட்டும் கல்லுப்பு வந்துட்டு ஒரு பாட்டி வித்துக்கிட்டு வருவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க அந்த பாட்டியை. அவங்க வந்துட்டு ஐம்பது வருஷமா வந்துட்டு உப்பு விற்கிறாங்களாமா. முன்னாடி மாட்டு வண்டியில தள்ளிக்கிட்டு வந்து மா வித்துட்டு இருந்தாங்களாமா. இப்ப வந்துட்டு இந்த அஞ்சு வருஷம் தான் ஆச்சாமா வண்டி வாங்கி. ஸோ இந்த உப்பு வந்துட்டு கொஞ்சமா போட்டாலே நமக்கு வந்துட்டு நல்லா உப்பு உரைக்கும். ஸோ நான் அதனால உப்பு வாங்கிட்டேன். இந்த மல்லிகை ஜாமான் பொருளுக்கு மட்டும் டோட்டலா எட்நூத்தி எழுபது ரூபாய் ஆச்சு. இவ்வளவுதான் இருக்கு. இருபது ஐட்டம் வாங்கியிருக்கு. ஸோ இருபது ஐட்டத்துக்கும் எட்நூத்தி எழுபது ரூபாய் போட்டிருக்காரு பில்லு நமக்கு. அதுல எக்ஸ்ட்ராவா நமக்கு கொடுத்தது வந்துட்டு இந்த ரெண்டு சோப்புமே இந்த குடலும் நமக்கு ஃப்ரீயா கொடுத்தாரு. இத்தனை பொருள் வாங்கினங்காட்டி நமக்கு இது ரெண்டும் ஃப்ரீயா கொடுத்தாரு பாருங்க. ஸோ இதெல்லாம் இப்ப நம்ம வந்துட்டு வாங்கியாச்சு. பூராவுமே இப்ப நான் வந்துட்டு ஒரு மாசத்துக்கு யூஸ் பண்ண போறேன். கடுகு சீ கடுகு வெந்தயம் இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ராவா வரும். இது வந்துட்டு ஆஹ் ரெண்டு மூணு வாரத்துக்கு வரும். ஏன்னாக்கா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று போட்டாக்கா சரியா இருக்கும். இதை நான் இந்த சந்தை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், பாரதி நகர்ல தான் இருக்கு. ஸோ இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க ஒரு நாள் சண்டே வந்துட்டு இங்க விசிட் பண்ணுங்க. இந்த லொக்கேஷன் உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இவ்வளோதான். இங்கே பாருங்க, இதெல்லாம் நம்ம இப்போ பேக் பண்ணி வச்சிடலாம். அடுத்து நம்ம காய்க்கு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது அத்தனையும் சேர்ந்து இந்த கொத்தமல்லி புதினா வந்துட்டு தனியாக வாங்கினேன். ஸோ இது மட்டும் ஒரு இடத்துல ஒரு அக்கா கடையில் வாங்கினேன். அந்த அக்கா பார்த்தீங்கன்னாக்கா இது இவ்வளவும் சேர்த்து வெறும் நூற்றி அறுபது ரூபாய் நூற்றி அறுபது ரூபாய் தான் ஆச்சு. ஆனால் அந்த அக்கா என்கிட்ட நூற்றி ஐம்பது ரூபாய் தான் வாங்கினாங்க. இங்கே பாருங்க, ஆனால் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய்ங்க. புடலங்காய் இங்கே பாருங்க, புடலங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மாங்காய் போட்டு ஊறுகாய் செய்வேன். மாங்காயில் எல்லாமே கூறு இருபது ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இருபது ரூபாய் தான். இதுவே நீங்கள் சாதாரண வேற மளிகை கடையில், நார்மல் மளிகை கடையில் வாங்கினீங்கன்னாக்கா ஒரு மாங்காய் வந்துட்டு இருபது ரூபாய்க்கு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இந்த ஒரு மாங்காவே இருபது ரூபான்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா நம்ம அக்கா கடைக்கு போனாங்காட்டி நம்ம அக்கா நமக்கு வந்துட்டு ஒரு கூடை இந்த நாலு மாங்காய் சேர்த்து இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கூரை இருபது ரூபாய் தான். இங்க பாருங்க, தக்காளி வந்துட்டு கிலோ இருபது ரூபாய் தான் சொன்னாங்க. நான் மூணு கிலோ தான் வாங்கினேன். ஏன்னா ஏற்கனவே தக்காளி வீட்டுல இருக்கு. பாருங்க, வெண்டைக்காய் வந்துட்டு என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்காக இந்த வெண்டைக்காய். கத்திரிக்காய் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு வெண்டைக்காயை வந்துட்டு கட் பண்ணி பொரிச்சு கொடுத்தாக்கா, வறுத்து கொடுத்தாக்கா சாப்பிடுவான், நல்லா சாப்பிடுவான். வெண்டைக்காய் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு, அவனுக்காக வெண்டைக்காய். அப்புறமா கத்திரிக்காய் வந்துட்டு அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும் கத்திரிக்காய். ஸோ அத்தைக்காக கத்திரிக்காய் வாங்கினேன். புடலங்காவும் எங்க எல்லாருக்குமே புடலங்காய் பிடிக்கும். நான் புடலங்கால வந்துட்டு முட்டை ஊத்தி பொரியல் தாளிக்குவேன், அதனால ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மட்டும் நூத்தி அறுபது ரூ நூத்தி அறுபது ரூபாய் ஆச்சு. ஆனா அக்கா நமக்காக விண்மதி அக்கா, ஸோ அந்த அக்கா இங்க பாரதி நகருக்கு சந்தைக்கு வர்றவங்க அந்த அக்கா கடைக்கு போங்க, விலை கரெக்டா போட்டு தராங்க. நமக்கு பத்து ரூபாய் கம்மியே கொடுப்பாங்க அக்கா. ஸோ விண்மதி அக்கா கடைக்கு போய் பாருங்க. இதெல்லாம் நான் அந்த அக்கா அவங்க கடையில தான் வாங்கினேன். எல்லாம் கீழே அந்த அக்காவோட நம்பர் தரேன் பாருங்க. போறவங்க அந்த அக்காக்கு கால் பண்ணிட்டு போங்க. ஸோ மற்ற நாள்ல இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனா சண்டேஸ்ல வந்துட்டு அந்த அக்கா அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஸோ வர்றவங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க பாரதி நகருக்கு போனீங்கன்னா விண்மதி அக்கா கடைக்கு போங்க. பாரதி நகர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம சரவணம்பட்டிக்கு போற வழியில தான் இருக்கு. ஸோ அங்க போய் விண்மதி அக்கா கடையில வாங்குங்க, செம்மையா இருக்கு. காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய் தான். ஸோ தக்காளி வந்துட்டு நான் மூணு கிலோ வாங்கியிருக்கேன் பாருங்க. இது மொத்தம் சேர்த்து நூத்தி அறுபது ரூபாய் ஆச்சு. ஆனா அக்கா நமக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் நான் சொல்ல விருப்பப்படுறேன். ஏன்னா இது வந்துட்டு நான் வந்துட்டு ப்ரொமோஷனே கிடையாது. ஸோ எந்த கடையும் நான் ப்ரொமோஷன் பண்ண கிடையாது. நான் போறேன், நான் பயன் அடைஞ்சதுனால எல்லாருமே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே என்னோட வீடியோ பாக்குற எல்லா எல்லாருமே எல்லா மக்களுமே பயன் அடையணும்ட்டு தான் நான் இந்த வீடியோவை போடுறேன்.
மக்களும்
ஸோ தயவு செஞ்சு அதில் யாருமே ப்ரொமோஷன் நினைக்காதீங்க. நான் இதெல்லாம் அமௌண்ட் கொடுத்து தான் நான் வாங்கியிருக்கேன். அமௌண்ட் கொடுக்காம நான் எந்த பொருளும் வாங்க கிடையாது. ஸோ பாருங்க, இதுதான் இன்னைக்கு சண்டே விலாக்ல இருக்குது நம்ம. ஸோ டெய்லி ரொட்டீன் வீடியோ இப்படிதான் இருக்கு. இன்னும் நம்ம அடுத்து பிரியாணி சமைக்கணும், கறியை காட்டணும். ஸோ அடுத்தடுத்து சில வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே போகலாம். வீட்டில் வந்துட்டு இப்பதான் பசங்க ரெண்டு எந்திரிச்சாங்க, அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம ஆட்டுக்கறி வாங்கினதை நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, மட்டன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு பாருங்க. இது வந்துட்டு ஒன்று அறநூறு இருந்தது. ஸோ அப்படியே நான் வாங்கிட்டேன். இங்க பாருங்க, இது அடுத்து வந்துட்டு தலைக்கறி. அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும் தலைக்கறி. ஸோ அதனால அத்தைக்கு வேண்டி வாங்கினேன். குடல் பாருங்க, இது மொத்தன குடல் தான். ஸோ இது நல்லா விசில் விட சொல்லி சொன்னாங்க அந்த அம்மா.
அது கலரை பார்த்த உடனே நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. இன்னும் நான் எந்த ம க மூணுமே கழுவலை. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அத்தை ஏற்கனவே நான் வர்றதுக்குள்ளே இஞ்சி பூண்டெல்லாம் உரித்து எல்லாம் ரெடியாக வச்சுட்டாங்க. இப்போ நம்ம அரைச்சி சமைக்க போகிறது ஒன்று தான் நமக்கு பாக்கி. ஸோ வாங்க இப்போ நம்ம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கறி வந்துட்டு எப்படி லட்டு மாதிரி இருக்குது. ஸோ இதை நல்லா முட்டை முத்தனை ஆடு தான். இதை வந்துட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் நல்லா விட்டுக்கோங்க. நல்லா விசில் விட்டுட்டு அப்புறமா நீங்கள் வந்துட்டு சாப்பா தாளிச்சுக்கோங்க. முத்தநாடான்றதுனால தலையும் அதே மாதிரி தான் ஒரு பத்து விசில் தலை தலைக்கு வந்துட்டு பத்து விசில் போட்டுக்கோங்க. எல்லாமே முத்தானது தான். ஸோ அதனால விசில் கொஞ்சம் எச்சாவே போட்டுக்கோங்க. குடல் வந்துட்டு மேக்சிமம் ஒரு இருபது விசில் ஆச்சு விடணும். ஏன்னா குடல் வந்துட்டு வேக ரொம்ப கஷ்டம். கறி வந்துட்டு கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூவா தான். ஸோ நாங்கள் வந்துட்டு ஒன்றரை கிலோ வாங்கினேன். ஈரல் வந்துட்டு தனியாக குழந்தைங்களுக்கு வேண்டி ஈரல் தனியாக நூறுரூவாக்கு வாங்கினேன். அப்புறம் தலைக்கறி வந்துட்டு ஒன்று நானூறு இருந்தது. ஸோ முந்நூறுரூவாக்கு வாங்கிட்டு வந்தோம் தலையை. ஒரு கிலோ தலைக்கறி வந்துட்டு இரநூத்தம்பது ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் முந்நூறுரூவா ஒன்று நானூறு இருந்தங்காட்டி முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். குடல் வந்துட்டு கிலோ நானூறுரூவானாங்க. நானூறுரூவாக்கு அப்படியே நாங்கள் வாங்கிட்டோம். இவ்வளோதான் நம்ம இப்போ வாங்கினது. இங்கே பாருங்க, அரிசி வந்துட்டு நான் சீரக சம்பா ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம். ஏன்னாக்கா பிரியாணிக்கு சீரக சம்பா போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு. அப்புறம் சாப்பாட்டு அரிசி வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோ வாங்கினோம். Bullet rice. So இது நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் சாம்பிளுக்காக வாங்கிட்டு வந்தோம். அரிசி பேர் வந்துட்டு புல்லட் ட்ரெயின்னு சொல்லி போட்டிருக்கு, பாஸ்டெக்கு. ஸோ இதை வந்துட்டு நான் வாங்கியிருக்கோம். பாருங்க, அஞ்சு கிலோ வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். புல்லட் ட்ரெயின் அஞ்சு கிலோ வாங்கியிருக்கோம். நல்லா இருந்ததுன்னாக்கா ரெகுலராக அந்த கடையில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு மூட்டையை வாங்கிக்கலாம். சரியா, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்துட்டு பிரியாணி செய்கிறது பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.